அத்தியாயம் 31. அன்று அன்னபூர்ணி அம்பலவாணனுக்காக காத்திருந்தவர் மகன் இரவாகியும் வராது போனதில் அவருடன் பேச முடியாமல் போய்விட்டது. அன்று மட்டுமல்ல, அடுத்தடுத்து வந்த நாள்களிலும் அவர் பரபரப்பாக இயங்கிக் கொண்டிருந்ததில் அவரிடம் நிதானமாக பேச முடியாது போனது. உதய் தன் தொழிலையும் தளிர் விஷயத்திலும் ஓய்வில்லாது அலைந்து கொண்டிருப்பதால் தன் வேலைகளுக்கு இடையில் முடிந்தவரை அம்பலவாணன் தந்தையோடு மருத்துவமனையில் இருப்பதை வழக்கமாக்கி கொண்டிருந்தார். அன்று அண்ணாமலையை சாதாரண வார்டிற்கு மாற்றியிருக்க சுஜிதாவிடம் பொறுப்பை கொடுத்துவிட்டு வீட்டிற்கு வந்தவர் குளித்துவிட்டு சாப்பிட அமர்ந்தார். உணவை பரிமாற வந்த ஜெகதீஸ்வரி ராஜிக்கு சைகை செய்யவும் அவர் உறங்கிக் கொண்டிருந்த அன்னபூர்ணியை அழைத்து வந்து விட்டார். சாப்பிட்டீங்களாமா? ஆச்சுப்பா. அப்பாவை எப்ப வீட்டுக்கு கூட்டிட்டு வரலாம்னு டாக்டர் ஏதாவது சொன்னாங்களாம்பலா? அப்பாக்கு இப்ப எந்த பிரச்சனையும் இல்லம்மா, அப்சர்வேஷன்ல இருக்கார். டிஸ்சார்ஜ் பண்ண இன்னும் 2 வாரமாகும்னு சொல்லிருக்காங்க. அதுக்கப்புறம் வாரம் ஒரு முறை 2 மாசம் செக்கப் கூட்டிட்டு வந்தா போதுமா. சொல்லுங்கம்மா, என்ன விஷயம்? தூங்காம எனக்காக காத்திருக்கீங்க என்றவர் உணவில் கவனமாக இருக்க, நீ சாப்பிட்டு முடிப்பா பேசி என்றவரை இடைமறித்த ராஜி, அத்தைக்கு உங்ககிட்ட ஒண்ணு கேட்கணுமா என்று சொல்ல அவரை ஒரு பார்வை பார்த்தவர் மனைவியை பார்க்க ஜெகாவோ மாமியாருக்கு பேசுமாறு சைகை செய்து கொண்டிருந்தார். அந்த குடும்பத்தோட நமக்கு என்னப்பா இருக்கு? ஏன் அவங்கள சின்ன மாப்பிள்ள வீட்டுல கொண்டு வந்து வச்சிருக்கீங்க? இது வரைக்கும் அவங்களால நம்ம பட்ட அவமானமும் வாங்கின பேச்சுக்களும் போதலையா? அப்பாவோட நிலைமைக்கு காரணமே அவங்க தானே. அப்புறம் எப்படி அம்பலா உனக்கு மனசு வந்தது? உங்களுக்கு எப்படி இது தெரியும்? அது மருமக நிவிய வீட்டு கூட்டிட்டு வர்றதுக்காக சம்மந்தி கிட்ட பேசியிருக்கா. அப்ப அவங்கதான் அந்த பெண்ணோட குடும்பம் அங்க இருக்கிறதா சொன்னாங்க. அம்மா, அவங்க வீட்டுல யாரையும் தங்க வைக்கிறது அவங்க விருப்பம்மா, அதுல நாம என்ன சொல்ல முடியும் என்று எதிர்கேள்வி கேட்க, அப்போ அவங்கள நீ தங்க வைக்கலையா? இல்லம்மா. அப்ப நீ ஏன் அவங்கள பார்க்க போன? அம்மா, அது என் சம்மந்தி வீடு, அங்கேதான் நிவியும் குழந்தைங்களும் இருக்காங்க. நம்ம சூழலை புரிஞ்சுக்கிட்டு மாப்பிள்ள கூட்டிட்டு போயிருந்தாலும் நாமளே அவங்கள கூப்பிட்டுக்கிறது தானே முறை. அத பத்தி பேச போயிருந்தேன். அப்படி போன இடத்துல அங்கிருந்தவங்க கிட்ட 1-2 வார்த்தை பேசுறதுதான் நாகரிகம். அப்பாவை உங்களை எல்லாம் விசாரிச்சாங்க, பதில் சொன்னேன் என்று இறுக்கத்தோடு சொல்ல ராஜி ஜெகாவின் தோளை இடித்து பேச என்றார். இல்லங்க, மாமாக்கு அந்த விஷயம் தெரிஞ்சா அவர் எவ்வளவு கஷ்டப்படுவார். நம்ம குடும்பம் நிம்மதியா இருக்கணும் தான் அத்தை பேசுறாங்க. அப்படியா? எனக்கு என்னவோ அடுத்தவங்க நிம்மதியை கெடுக்கவே அவங்கள பேச விட்டு வேடிக்கை பாக்குற மாதிரி தோணுது. யாரு யாரு வேடிக்கை பாக்குறா? அப்படியெல்லாம் ஒண்ணும் இல்ல. அத்தைக்கு ஆதியும் நீங்களும் இந்த விஷயத்த சொல்லாம விட்டதுல கொஞ்சம் வருத்தம் என்று ராஜி பதற்றத்தோடு பார்த்தார். மாப்பிள்ளையோட குடும்ப விஷயத்துல உதய் எங்கிருந்து வந்தான்? இல்லங்க, ஆதி சொல்லிதானே மாப்பிள்ளை அவங்க வீட்டுல தங்க வச்சிருப்பாங்க, அதுதான் அக்கா சொல்றாங்க. உதய் சொல்லித்தான் மாப்பிள்ளை செய்யறாருன்னா என்ன சொல்ல வர்ற நீ? ஒருவேளை மாப்பிள்ளைக்கு சுயமா யோசிக்க தெரியாதுன்னு சொல்றியா? ஏங்க, அப்படியெல்லாம் இல்ல. ஆனா அவங்க ஏன் இந்த குடும்பத்தை?
என்றவரை இடையிட்ட அம்பலவாணன், அது அவங்க விருப்பம், யார வேண்டும்னாலும் அவங்க வீட்டுல கொண்டு வந்து வைப்பாங்க. நாம ஏன்னு கேள்வி கேட்டுட முடியுமா? நாளைக்கு உன் அக்கா நம்ம வீட்டுல இருக்கிறத பத்தி யாராவது கேள்வி கேட்டா என்று அம்பலவாணன் முடிக்கும் முன்னமே ராஜியின் முகம் கன்றி கருத்து போனது. ஏங்க, என் கூட பிறந்தவளும் அவங்களும் ஒன்னா? அக்காக்கு நம்ம விட்டா யார் இருக்கா என்று ராஜியை பார்த்த ஜெகாவிற்கோ இத்தனை வருடங்களாக இல்லாமல் கணவரிடம் இருந்து வந்துவிட்ட ஒரு சொல் சட்டென கண்களில் நீர் கோர்க்க செய்துவிட்டது. பதில் பேச முடியாமல் கலங்கிய விழிகளோடு கணவனை பார்த்தவரின் நெஞ்சம் வெதும்பியது. நான் கேட்ட கேள்விக்கு பதில் என்று சாப்பிடுவதை நிறுத்திவிட்டு அவர் புருவமேற்றி பார்க்கவும், ஏங்க ஏன் திடீர்னு இப்படி எல்லாம் பேசுறீங்க என்று தழுதழுத்த குரலில் கேட்டுக்கொண்டே ராஜியை ஓட்டி நின்றவர், பிளீஸ் இப்படி பேசாதீங்க, அக்காவால தாங்க முடியாது என்று சொல்ல ராஜியின் கண்களும் குளம் கட்டியிருந்தது. இருவரையும் அழுத்தமாக பார்த்தவர், நான் பேசல ஈஸ்வரி, நீதான் பேச வச்ச. நம்ம வீட்டுல யார் இருக்கலாம் இருக்கக்கூடாதுங்கிறத எப்படி அடுத்தவங்க முடிவு பண்ண முடியாதோ அது போல நாமளும் அடுத்தவங்க வீட்டுல அதிகாரம் பண்ண முடியாது. அதுவும் நம்ம பொண்ணு வாழ போயிருக்க இடத்துல செய்யவே கூடாது. அது அவங்க விருப்பம் என்று அனைவரின் வாயையும் அடைத்து விட்டார். அடுத்து என்ன பேசுவதென்று புரியாமல் அனைவரும் ஒருவர் முகத்தை ஒருவர் பார்த்திருக்க அம்பலவாணன் மீண்டும் உணவருந்த தொடங்கினார். மெல்ல குரலை செருமிய ஜெகா, இல்லங்க, அது அது வந்து இத்தனை நாளா என்கிட்ட கூட சொல்லாம நீங்க அங்க போயிட்டு வந்துட்டு என்ற மனைவியின் பேச்சில் தலை நிமிர்த்தியவர், எப்போ இருந்து நீ என்ன வேவு பார்க்க ஆரம்பிச்ச என்று நிதானமாக அதே சமயம் அழுத்தமான குரலில் கேட்க கணவரின் வார்த்தையில் தெரித்த அனலில் அதிர்ந்து போனார் ஜெகா. அம்பலா, என்னப்பா பேசுற? மருமக யதார்த்தமா தானே கேட்டா, நிவியும் குழந்தையும் கண்ணிலேயே இருக்கிறதா சொல்லிட்டு இருந்தா என்று அன்னபூர்ணி முட்டு கொடுக்க முயல அவையெல்லாம் தூள் தூளாகி போனது அம்பலவாணனின் அடுத்த கேள்வியில். அப்படியா? அப்ப அதை என்கிட்ட நேரடியா கேட்டிருக்கணும், நான் கூட்டிட்டு போயிருப்பேன். இப்படி உங்களை கேட்க சொல்லி அதுவும் சாப்பிட உட்கார வச்சுக்கிட்டு கேக்குறதுக்கு பேரு யதார்த்தமாமா என்றவர் பாதி சாப்பாட்டிலேயே கை கழுவி விட அதை கண்டு பதறி போனார் ஜெகதீஸ்வரி. என்னப்பா அது, பாதி சாப்பாட்டிலே நிறுத்திட்ட என்றவர் தவிப்போடு மருமகளை பார்க்க, கேட்ட கேள்வியில மனசும் வயிறும் நிறைஞ்சு போச்சுமா என்று மனைவியை பார்த்தவாறு சொல்லவும், எங்க என்று ஜெகா அவர் தீ பார்வையில் வார்த்தையை மென்று விழுங்க, நமக்கு கல்யாணமான இத்தனை வருஷத்துல எப்போ இருந்து இதுக்கு பழகுன என்று உணவு வேளையில் பேச்சு கொடுப்பதை சுட்டிக்காட்டி காட்டமாக அவர் கேட்கவும், அம்பலா ஏப்பா கோவப்படுற? அம்மா, எனக்கு என்ன கோபம் இருந்துட்டு போகுது? சாப்பாட்டை முன்னாடி வச்சுக்கிட்டு எந்த பிரச்சனையும் பேசக்கூடாதுன்னு எனக்கு சொல்லி கொடுத்தது நீங்க. இவ இந்த வீட்டுக்கு வந்த போதும் சொல்லி கொடுத்ததும் நீங்க. ஆனா இப்ப என்ன நடக்குது இங்க? எதனால இந்நேரத்துக்கு இந்த கேள்வி வந்தது? இல்ல யார் சொல்லி கேட்டீங்க?
என்றவர் பார்வை ராஜியை தீண்ட பதறிய ஜெகா, இல்லங்க, யாரும் சொல்லிக் கொடுக்கல. அக்காக்கு மாமா வர இந்த விஷயம் போடுச்சுன்னா உடம்பு சரியில்லாம இருக்கிறவருக்கு என்னாகுமோன்னு கவலையா இருந்தது. அத்தைக்கும் இதுல கொஞ்சம் கஷ்டம், அதுதான்.
ஏன் அப்பா மேல எனக்கு இல்லாத அக்கறை உங்களுக்கு என்ன திடீர்னு
என்று கேட்க ஜெகாவால் பதில் சொல்ல முடியவில்லை.
என்னம்மா மச மசன்னு பாத்துக்கிட்டு நிக்கிற, வேற தட்டு எடுத்து வச்சு சாப்பாடு வை
என்றவருக்கு எங்கே மகனின் கோபம் இன்னும் அதிகரித்து போகுமோ என்ற பதபதைப்பு.
இருக்கட்டுமா, எனக்கு பசி இல்ல. உங்களுக்கு வேற ஏதாவது கேட்க வேண்டியிருந்தா கேட்டுடுங்க.
இல்லப்பா, ஆனா உதய்க்கு நல்ல சம்மந்தம் வந்திருக்கு. உடனே பேசி முடிச்சிட்டா அப்பாவுக்கும் ஆறுதலா இருக்கும், உனக்கும் கடமை முடிஞ்சிட்டு நிம்மதி இருக்கும் என்று சொல்ல கண்களை ஒரு நொடி மூடி திறந்தவர் தாயின் கரங்களை பிடித்து கொண்டு,
அம்மா, எனக்கு அப்பா எவ்வளவு முக்கியம்னு உங்களுக்கு நல்லா தெரியும். நிச்சயமா அவர் விருப்பத்துக்கு மாறா இந்த வீட்டுல எதுவும் நடக்காது. அதுவும் உதய் கல்யாணம் என் அப்பா விருப்பத்தோடவும் ஆசீர்வாதத்தோடவும் தான் நடக்கும். அதுக்கு நான் பொறுப்பு. நீங்க தேவையில்லாததை யோசிச்சு மனசு குழப்பிக்காதீங்க
என்று சொல்ல அன்னபூர்ணிக்கு வேறு என்ன வேண்டும்? நிறைந்த மனதுடனும் இதழ்களில் பூத்த புன்னகையுடனும் அவர் தன் அறைக்கு செல்ல, ஆதி இப்பெல்லாம் நேரத்தோட வீட்டுக்கு வரதில்லைங்க. வந்தாலும் சரியா சாப்பிடுறது தங்குறது இல்ல, நேரங்காலம் இல்லாம கிளம்பிடுறான். எங்கன்னு என்கிட்ட எதுவும் என்று முடிக்கும் முன்னமே,
அவன் ஏன் பையன்டி, வேற என்ன தெரியணும் உனக்கு
என்றவரின் சீற்றத்தில் ஜெகாவின் வாய் தன்னால் மூடிக்கொண்டது.
இப்போ என்ன, உனக்கு பொண்ணையும் பேரனையும் பாக்கணுமா
என்றதில் ஜெகா பதிலின்றி நிற்க,
சரி, நாளை காலையில தயாராரு, போய் பார்த்துட்டு வந்துடலாம்
என்று அவர் எழுந்து கொள்ள ராஜி ஜெகாவிடம் வேண்டாம் என்பதாக சைகை செய்தார். இல்ல வேண்டாங்க, மாப்பிள்ளை எப்போ கூட்டிட்டு வராரோ அப்பவே வரட்டும், எனக்கு ஒன்னும் அவசரம் இல்ல என்றவருக்கு முதலில் தளிரை பார்க்க விருப்பமில்லை. அப்படியே அவளை பார்த்தாலும் கேட்பதற்கு கேள்விகள் பல இருந்தாலும் அம்பலவாணன் உடன் வருகையில் அவர் என்ன பேசிவிட முடியும் என்பதால் அடுத்து கணவர் ஏதேனும் கேட்கும் முன்னமே பாத்திரங்களை எடுத்துக்கொண்டு கிளம்பிவிட்டார். அன்று ராகவனோடு வந்த தளிரிடம் தன் விசாரணையை தொடங்கி மேலும் விவரங்களை சேகரித்த அலர் தளிரிடம் கையெழுத்து பெற்று வேகமாக தன் பணியை தொடங்கியிருந்தாள். அன்றே சரத்தின் சென்னை விலாசத்திற்கும் போலீசாரிடம் அவன் கொடுத்திருந்த மேலூர் விலாசத்திற்கும் கோர்ட்டு மூலமாக சம்மன் அனுப்பப்பட்டது. தன்னிடம் அளிக்கப்பட்ட சம்மனை பார்த்த சரத்தின் கோபம் எல்லையை கடந்திருந்தது. விவாகரத்து செய்ய நினைத்தாலும் என்ன செய்வான் என்பதை தெளிவாக சொன்ன பின்னரும் தளிர் இப்படி செய்திருப்பதை எதிர்பாராதவன் ஏற்கனவே வேலூர் மற்றும் சென்னையின் புகழ்பெற்ற வக்கீல்களுக்கு தளிரின் வழக்கை எடுக்கக்கூடாது என்பதற்காக கணிசமான தொகையை முன்பணமாக கொடுத்திருந்தான். ஆனால் அவன் அலர்விழியை எதிர்பார்க்கவில்லை. அலர்விழி குறித்த தகவல்களை கேட்டறிந்தவன் அவளை பற்றி முழுதாக தெரியாத நிலையில் முதலில் அவளை விலைக்கு வாங்க முயன்றான். தன்னிடம் பேரம் பேசிய குமாரை ஓங்கி அறைந்ததோடு அல்லாமல் அந்த நொடியே அவனை தக்க காரணங்களோடு கைது செய்ய வைப்பேன் என்றதில் மிரண்டவன் அலறி அடித்து ஓடியிருந்தான். அடுத்து சரத் ஆட்களை கொண்டு மிரட்ட முயல அப்போதே அவர்களை அலுவலக அறையிலே பூட்டி சிசிடிவி ஃபுட்டேஜ் கொண்டு மித்ரன் மூலமாக உடனே தூக்கி உள்ளேயே வைத்து விட்டாள். இதை அறிந்த எழில் என்னதான் அவள் ஆபத்து நிறைந்த வழக்குகளில் ஈடுபடும் போது ஷேடோ போட்டு அவள் உறுதியை பாதுகாத்தாலும் அவன் உடனில்லாத மற்ற நேரங்களில்
அவி சர்வா இல்ல சித்துவ கூட கூப்பிட்டு கொடிப்பட்டு தனியா எங்கேயும் போக வேண்டாம்
என்று விடுவான். டே மாமா, இவனுங்களை மாதிரி எத்தனை பேர் பார்த்திருப்ப? என் மேல கை வைக்க ஒன்னு தவிர வேற எவனுக்கு தைரியம் இருக்கு? எது வந்தாலும் நான் சமாளிச்சுப்பேன், நீ என்ன அப்படி இருக்க என்று எப்போதும் போல அலட்சியமாக சொல்லிவிட, அப்போதே அவள் அலுவலக அறையிலிருந்த பழைய சிசிடிவியை மாற்றிவிட்டு வாய்ஸ் ரெக்கார்டிங்கோடு கூடிய சிசிடிவியை வைத்து அவ்வப்போது அவன் பார்த்து கொண்டாலும் முழு நேரமாக மனைவியை கண்காணிக்கும் பொறுப்பை நாதனிடம் கொடுத்து விட்டான். இப்போது அலர் ஈடுபட்டிருக்கும் வழக்கு குறித்து கேள்விப்பட்ட வெற்றி தன் கட்சி ஆட்களை அலரின் பாதுகாப்பிற்காக தனியாக நியமித்து விட்டான். நான் என்ன சின்ன குழந்தையா? எல்லாரும் போக சொல்லுங்க என்று கோபித்த போதும்,
இருக்கட்டும்ல, உன்னை நெருங்க நினைக்கிறவங்களுக்கு மினிஸ்டர் தங்கச்சிங்கிற பயம் எப்பவும் இருக்கணும்
என்றதில் வெற்றியின் அடிப்பொடிகள் எப்போதும் மலரின் அலுவலகம், வீடு, நீதிமன்றம், வெளியிடங்கள் என்று எங்கு சென்றாலும் அவளுக்கே தெரியாமல் அவளை பின்தொடர்ந்து பாதுகாப்பர். சரத்திற்கு சம்மன் அனுப்பிய பின் அலர்விழி தன் நகர்வுகளை கச்சிதமாக தொடங்கியிருந்தாள். முதலில் அவனுக்கு சிகிச்சை அளித்த அரசு மருத்துவரிடம் தன் விசாரணையை தொடங்கியதில் அன்று உதயாதித்தனின் திருமணத்தின் போது அவனை பரிசோதித்ததில் சரத் தளிரின் புகைப்படம் பதிக்கப்பட்டிருந்த உள்ளாடைகளை அணிந்திருந்ததை உறுதி செய்தவர் அதை புகைப்படமும் எடுத்து சிவனேஷிற்கும் அனுப்பியதாக சொல்லியிருந்தார். வழக்கின் தீவிரத்தை புரிந்து கொண்டு புகைப்படத்தை அலர்விழிக்கும் பகிர்ந்திருந்தார். அடுத்து தளிருக்கு கவுன்சிலிங் அளித்த மருத்துவரிடமிருந்து சரத்தின் நடவடிக்கையால் அவன் கொண்ட உளரீதியான பாதிப்பு குறித்த விரிவான அறிக்கை பெற்று அலர்விழி ஆவணம் தயாரிக்க, மறுபுறம் சரத் தரப்பிலிருந்து அவன் சிகிச்சையில் இருப்பதால் கால அவகாசம் கொடுக்க வேண்டும் என்று பதில் மனு தாக்கல் செய்யப்பட்டிருந்தது. நீதிபதியிடம் இளந்தளிர் வழக்கின் சாராம்சத்தை விளக்கி சரத்தால் தளிரின் குடும்பத்திற்கு ஏற்பட்டிருக்கும் நெருக்கடியும் சூழ்ந்திருக்கும் ஆபத்து குறித்தும் கோடிட்டவள் மருத்துவர் எடுத்திருந்த புகைப்படத்தையும் அவர் வாக்குமூலத்தையும் காண்பிக்கவும் அதிர்ந்து போன பெண் நீதிபதி உடனே வழக்கை விசாரணைக்கு எடுத்துக்கொண்டு சரத் கூடிய விரைவில் ஆஜராக வேண்டும் என்றும் அவன் தரப்பு வக்கீலுக்கு ஆணையிட்டிருந்தார்.